சரித்திரத்துல நம்பவே முடியாத பல விஷயத்த ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. மோஸ்ட்லி எல்லாரும் ரிசர்ச்க்கு குரங்கு, எலி, முயல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த அனிமல்ஸ் தான் கொஞ்சம் மனுஷங்களோட டிஎன்ஏ கூட மேட்ச் ஆகும். ஆனா மனுஷங்களை யூஸ் பண்ணி ஒரு ரிசர்ச் நடத்திருக்கு ரஷ்யா. அதுவும் சும்மா இல்ல, ரொம்ப பயங்கரமான ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச் பத்தி நீங்க ஆல்ரெடி கேட்டிருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷனோட சொல்றேன். போர்ல எவ்வளோ பக்காவா சோல்ஜர்ஸை ட்ரெயின் பண்ணி இறக்குனாலும், எவ்வளோ வெப்பன்ஸ் இருந்தாலும் அவங்க தூங்கும்போது எதிரிகளுக்கு ஈஸியான டார்கெட்டா ஆயிடுவாங்க. இதுக்காக ரஷ்யா பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அதிகமா போர் நடந்துட்டு இருக்க காலத்துல சோல்ஜர்ஸ் தூங்குற டைம்ல ஈஸி டார்கெட்டா ஆயிடுறாங்கன்னு சொல்லிட்டு தூங்கவே தூங்காத ஒரு சோல்ஜர் ஆர்மியை ரெடி பண்ணணும்னு ரஷ்யா பிளான் பண்ணாங்க. ஆனா மனிதர்களுக்கு தூக்கம் ரொம்ப அவசியம்ன்றதுனால இந்த ரிசர்ச் எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு இவங்களுக்கு சுத்தமா ஐடியா இல்லை. இவங்க சந்திச்ச அடுத்த போர்ல கைதிகளா கூட்டிட்டு வந்தவங்கள ஒரு அஞ்சு பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்கள ரிசர்ச்சுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அஞ்சு கைதிக கிட்ட இந்த ரிசர்ச்ல சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சுன்னா உங்க அஞ்சு பேரையும் நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கள ரெடி பண்ண கொஞ்ச நாள்லயே மனிதர்களை தூங்கவே விடாத ஒரு கெமிக்கல் கேஸை சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. இந்த கேஸை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா சயின்டிஸ்ட்க்கு இருந்த ஒரே கேள்வி, இந்த கேஸை யூஸ் பண்ணா மனுஷங்களால எத்தனை நாள் தூங்காம ஆரோக்கியமா இருக்க முடியும்ன்றதுதான். ரிசர்ச்க்கு ஒத்துக்கிட்ட இவங்களை காத்து கூட வெளியே போகாத ஒரு ரூம்ல சீல் பண்ணி அடைச்சு வச்சுட்டாங்க. அந்த காலத்துல சிசிடிவி கேமராலாம் இல்லைன்றதுனால அவங்க தங்கியிருந்த ரூம்ல மைக்கை மட்டும் செட் பண்ணிட்டு இவங்க என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக ஒரு திக்கான கண்ணாடியும் செட் பண்ணியிருந்தாங்க. இவங்கள அடைக்கப்பட்ட அந்த ரூம்ல தண்ணி, புக்ஸு, சாப்பாடு, ரெஸ்ட் ரூம் எல்லாம் செட் பண்ணி அவங்களோட அத்தியாவசிய தேவைக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ரிசர்ச் ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ் தூங்காம இருந்தாலும் நார்மலா தான் இருந்தாங்க. ஃபோர்த் டே முடியிற வரைக்குமே அவங்க எல்லாரும் அவங்க ஃபேமிலியை பத்தியும் அவங்கள பத்தியும் நார்மலா தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. நாலாவது நாள் தாண்டி அஞ்சாவது நாள்ல இருந்து அவங்க பிஹேவியர்ல கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்சஸ் தெரிஞ்சுது. அந்த ரூம்குள்ள இருக்கிறதுக்கு நீ தான் காரணம், நான் தான் காரணம்னு மாறி மாறி சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க பேச்சுல நிறைய கோபமும் ஆக்ரோஷமும் தெரிய ஆரம்பிச்சது. ஆறாவது நாள் காலையில அவங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் எந்த ஒரு பேச்சும் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்க ஆரம்பிச்சாங்க. ஆறாவது நாள் மத்தியானமே அங்க இருந்த மைக்லையும் கண்ணாடிலையும் அவங்க இருக்கிறதுக்கான அடையாளமே இல்லாமலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே இல்லாத மாதிரியும் இருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம அவங்களுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டும் பிரம்ம பிடிச்ச மாதிரியும் இருந்தாங்க. இவங்களுக்குள்ளேயே இவங்க பேசிக்கிறது முணுமுணுக்கிறது இது எதுவுமே வெளியே இருக்கிற சயின்டிஸ்ட்க்கு புரியல. ஒன்பதாவது நாள் அவங்கள ஒருத்தர் ரொம்ப கத்திக்கிட்டும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டும் இருந்தாரு. இவர் மூணு மணி நேரம் தொடர்ந்து கத்துனதுல அவரோட வோக்கல் கார்டு கிழிஞ்சு வெறும் காத்து தான் வர ஆரம்பிச்சது. இதை விட முக்கியமா இவர் கத்திட்டு இருந்ததை மத்த நாலு பேரு சுத்தமா கண்டுக்கவே கண்டுக்காம அவங்க எந்த மனநிலையில இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டே அடுத்த ரெண்டு பேர் சேம் சிம்டம்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க படிச்சுட்டு இருந்த புக்ல இருக்க பேப்பரை கிழிச்சு அங்க இருக்க கண்ணாடியிலையும் செவுத்துலயும் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதனால சயின்டிஸ்டால உள்ள என்ன நடக்குதுன்னு சுத்தமா பார்க்க முடியல. இது நடந்த பத்து மணி நேரத்துல உள்ள வச்சிருந்த மைக்ல இருந்து எந்த ஒரு சின்ன சத்தமும் வரல. இதனால உள்ள இருக்கிறவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற டவுட் வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்துச்சு. அதனால அவங்க வச்சிருந்த ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணப்போ அஞ்சு பேர் மூச்சு விட்டா எந்த அளவுக்கு குறையுமோ அந்த அளவுக்கு இருக்குதான்னு செக் பண்ணாங்க. அது கரெக்டா இருந்ததுனால இவங்க அஞ்சு பேரும் உயிரோட தான் இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அங்க உள்ள இருக்கிற கண்ணாடியில பேப்பரை வச்சு க்ளோஸ் பண்ணதுனால ரிசர்ச்சர்ஸ்க்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால பதினாலாவது நாள் அங்க இருக்க ஸ்பீக்கர்ல நாங்க ரெண்டு சோல்ஜர்ஸோட உள்ள வரோம், டோரை விட்டு எல்லாரும் தள்ளி நில்லுங்க, அப்படி இல்லைன்னா நாங்க சுட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. உள்ள போன சோல்ஜர்ஸ்க்கும் சயின்டிஸ்ட்க்கும் இது வரைக்கும் அவங்க லைஃப்லேயே பார்க்காத ஒரு விஷயத்த பார்த்தாங்க. இவங்க கதவை திறந்து உள்ள போனதுல உள்ள இருக்க கேஸ்லாம் வெளியே போய் வெளியே இருந்த காத்து உள்ள வந்ததுல அவங்க எல்லாரும் கெஞ்சி எங்களுக்கு அந்த கேஸ் வேணும், அதை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க உள்ள போனதுல அங்க இருந்த நாலு பேரும் அவங்களோட குரலோட உச்சத்துல கத்திருக்காங்க. இதை பார்த்து அங்க இருந்த சோல்ஜர்ஸும் பயத்துல கத்திருக்காங்க. ஏன்னா அவங்க நாலு பேர் உயிரோட இருந்தாலும் அவங்க பார்க்க மனித உருவத்திலே இல்லாம ரொம்ப கொடூரமா இருந்தாங்க. உள்ள போய் செக் பண்ணதுல கடைசி அஞ்சு நாளோட சாப்பாடை யாருமே சாப்பிடாம அவங்களோட தோலையும் சதையையும் அவங்க கையாலேயே பிச்சு அவங்க சாப்பிட்டிருக்காங்க. இதனால அவங்க மசில்ஸும் இன்டர்னல் ஆர்கன்ஸும் வெளியில தெரியற அளவுக்கு கொடூரமா இருந்திருக்காங்க. இந்த ரிசர்ச்சை முடிச்சுட்டு வெளியே கூட்டிட்டு போகும்போது அவங்க அஞ்சு நாள் சாப்பிடலனாலும் அங்க இருக்க சோல்ஜர்ஸை இங்கேருந்து எங்களை வெளியே கூட்டிட்டு போகாதீங்க, எங்களுக்கு அந்த கேஸ் வேணும்ன்ட்டு அடிச்சிருக்காங்க. இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் தரும்போது நார்மலா கொடுக்குற டோசேஜை விட மூணு மடங்கு அதிகமா மயக்க மருந்து கொடுத்த அப்புறம் கூட இவங்க தூங்காம டாக்டர்ஸ் கூட சண்டை போட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. எவ்வளவுதான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த அஞ்சு பேர்ல நாலு பேரு இறந்துட்டாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் ஒரு சயின்டிஸ்ட், நீ எப்படி ஃபீல் பண்ற, நீ என்ன சொல்றியோ அதை வச்சுதான் இந்த காலமை நான் ஃபில் பண்ண முடியும், இது ஃபெயிலியரா சக்சஸான்றது நீ சொல்ற முடிவுல தான் இருக்கு அப்படின்னு கேட்டப்போ சாகுற நிலைமையில இருந்தப்ப கூட அந்த பேஷண்ட் என்ன சொன்னாருன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற மிருகம் நான் தான், உங்க எல்லார்கிட்ட இருந்தும் தூக்கத்தை எடுத்துட்டா கடைசியில நீங்க என்ன மாதிரி தான் ஆவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பதில்ல சாட்டிஸ்ஃபை ஆன ரிசர்ச்சரையும் கடைசியில சுட்டு கொன்னு இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மனிதர்களுக்கு தூக்கம் ரொம்ப அவசியம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.